Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், பேச்சுலர் ரெசிபியான இந்த palak chicken ரெசிபியை எப்படி சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாலக்கு சிக்கனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக நம்ம ரெடிமேட் பவுடருங்கெல்லாம் இருக்குது பார்த்திங்களா? Pepper powder, cumin powder, coriander powder, இதெல்லாம் போட்டு எப்படி ஒரு சிம்பிளாக நம்ம செய்யறது, டக்குன்னு பேச்சுலர் கூட செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். 3 தக்காளி நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதே மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சின்ன லெமனில் பாதி லெமனு பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். இதில் ஸ்பின்னாச் கீரை, அதாவது பாலக்கீரைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து பேபி பாலக்கு கீரை. இது நார்மலாக வந்து உங்களுக்கு பாலக்கீரை வந்து நல்லா இவ்வளோ பெரிய இலையாட்டம் இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். அதனால் வந்து இது பேபி பாலக்குன்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெருசுனோட இது சின்னது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு கோழிக்கறி வந்து நல்லா மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்னென்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டிருக்கிறேன். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா பட்டர் போட்டுங்க, அப்படி இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக எண்ணெயே ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன் நான். நீங்கள் வேணும்னா மல்லாட்டெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், கடலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுது. இப்போ வந்து ஓல் கிராம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, பட்டை, லவங்கம், ஜாதி பத்திரி, இந்த மாதிரி மொக்குலாம் இதை வந்து போட்டுங்க. போட்டுட்டு இது கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் இதிலே போட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, எதுவுமே கருக விடாதீங்க. அதனுடைய டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட் ஆகிடும் உங்களுக்கு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வந்து உப்பு போட்டுங்க வெங்காயம் வதங்கிறதுக்கு. பாலக்கீரை இதை வந்து நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுக்குவோம். ஆனால் இப்போ நம்ம சேர்க்கக்கூடாது. ஆஃப் பாயில்டு, அதாவது வந்து பாதி அளவுக்கு நம்ம கறி வெந்த பிறகு தான் இதை சேர்க்கணும். இப்போ வந்து இதை சேர்க்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கணும். அப்புறம் நம்ம இதில் தக்காளி போட்டுக்கணும். முதல்ல ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் கவுண்ட் ஆகும் நம்மளுக்கு. உப்புலாம் நம்ம நிறைய போட்டுடக்கூடாது. உப்பும் காரமும் நான் எந்தெந்த இடத்துல போடுறனோ அதை வந்து உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விடுவோம். இதிலே ஒரு ஒரு பவுடராக நான் என்னென்ன பவுடர் எவ்வளோ எவ்வளோ போடுறேன்னு நீங்கள் பார்த்துங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. பெருஞ்சீரகத்தூள் இது வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டிருக்கிறேன். ஜீரா பவுடர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது 1 டீஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் ஜீரா பவுடர் போட்டுக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெப்பர் பவுடர் போட்டுங்க. 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட கொரியாண்டர் பவுடர் போட்டுங்க. 1 டீஸ்பூன் கிட்டத்தட்ட காஷ்மீரி சில்லி பவுட்ரு.
போட்டுட்டு ரெட் சில்லி பவுடரு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிடுவோம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, தீஞ்சிடக்கூடாது. நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீமும் ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட நான் போட போகிறேன். இது போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுங்க, இல்லாட்டினா இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம கால் கால் டீஸ்பூன் தான் நான் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து 1 டீஸ்பூன் கிட்டத்தட்ட வந்து நான் உப்பு போட்டுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிக்குவோம். எப்பொழுதுமே நம்ம வந்து கறி போடுறோம் பார்த்தீங்களா, உடனே லெமன் ஜூஸ் போட்டுருங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தான். ஏன்னா வந்து கறி நல்லா வெந்த பிறகு நீங்கள் லைம் ஜூஸ் போட்டிங்கன்னா அந்த கறி வந்து டெண்டராக இருக்காது, ஒரு ரஃப்பாக ஆகி போயிடும் ஒரு மாதிரி. அதனால் வந்து இந்த மாதிரி கறி போட்ட உடனே நீங்கள் வந்து லைம் ஜூஸை நீங்கள் ஊற்றிக்கணும். ஊற்றிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வேகும். அதே டைமில் அந்த புளிப்பும் இந்த கறியில் வந்து நல்லா ஏறி இருக்கும். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடுவோம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கிட்டத்தட்ட வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கீரையை இதில் ஆட் பண்ணணும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த டைமில் வந்து உப்பு காரம் எல்லாம் நீங்கள் பார்த்துங்க, கரெக்டாக இப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இது மூடி வச்சிடுறேன். ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம், கீரையை ஆட் பண்ணலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு கறி வெந்திருக்குதுன்னு வைங்களேன். அதை பாருங்கள், பொடியாக நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பாலக்கு கீரை. அதை வந்து இதில் போட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து வச்சுக்குவோம். மூடி போட்டு மூடாதீங்க. இதுக்கப்புறம் திறந்து விட்டே நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சுண்டணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறுத்திட வேண்டியது தான். கொஞ்சம் இந்த கீரை வேகட்டும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த பசலைக்கீரை இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா நிறையா நீங்கள் போட்டுக்கலாம். நான் எனக்கு இந்த அளவே போதும்னு சொல்லிவிட்டு நான் நிறுத்திட்டேன். உங்களுடைய ஆப்ஷன் தான். இப்போ வந்து இதில் கொத்தமல்லியும் நம்ம அரிஞ்சு போட்டுடலாம். நிறுத்துறப்ப கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலே போட்டுட்டு நிறுத்தினீங்கன்னா ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா சுண்டட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கே போதும்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் நிறுத்திடலாம். நான் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்னு பார்க்குறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையை வந்து நீங்கள் அரைச்சி கூட போடலாம். அரைச்சி போட்டிங்கன்னா கீரை வந்து பயங்கரமாக டாமினேட் பண்ணும். கறி வாசனையே உங்களுக்கு அவ்வளோவா வராது. இந்த மாதிரி அரிஞ்சு போட்டிங்கன்னா மீடியமாக இருக்கும். கறியும் கீரையும் சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வாசனை நம்மளுக்கு டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு செமி கிரேவியாக இருந்தாக்கா போதும்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட போகிறேன். நல்லா இந்த மாதிரியே ஜூஸியாக டேஸ்டியாக நீங்களும் palak chicken வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சமைப்போம் வாங்க சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான வீடியோவோடு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.